ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமான இது வரைக்கும் இந்த ஃப்ரீ டாஸ்கில் இந்த சீசன் செவனில் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் நடந்ததே கிடையாது. அவ்வளோ மாதம் செமையாக இருக்குது. எனக்கே பார்க்கும்போது அவ்வளோ கண்ணு பட்டுருச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. என்னென்னா Vichithra உங்களுடைய ஃபேமிலி மட்டும் தான் இது வரைக்கும் மிஸ்ஸிங். ஸோ யார் வரப்போகிறாங்க, எத்தனை பேர் வரப்போகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. பட் அந்த குடும்பத்தையே அப்படியே வந்துட்டு அட் அ டைமில் வந்துட்டு நம்ம Vichithra முன்னாடி வந்து நிறுத்துறாங்க. செம்மையாக ஹாப்பியாக வராங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra அவங்களுடைய கணவர் தான் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அந்த டைம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங் இருக்கும், உனக்காக பிறந்தேனே அந்த சாங்கு. அதை போட்ட உடனே எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Vichithraவை தவிர எல்லோரும் ரிலீஸ் பண்ணிட்டாரு நம்ம bigboss. ஸோ அவங்கெல்லாம் போயிட்டு நம்ம Vichithra அவங்களுடைய ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்டு வராங்க. உள்ளே வரும்போதே தலைவர் வந்துட்டு அங்கே ஒரு ஃப்ளவர் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் இந்த வீட்டோட குயின் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாரு. இவங்க ஹக் பண்ணுறாங்க. செம மாசாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து நம்ம bigboss வந்துட்டு Vichithra கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்கினோன்னு பயங்கரமாக சினுங்கிறாங்க. ஒரு மாதிரி அதான் குழந்தை தரமாக உட்காடுறாங்க, அழுகுறாங்க. அப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே இவங்க உள்ளே போகிறாங்க. அந்த டாஸ்க் புக்கில் படிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை கொடுக்குறாங்க. என்னென்னா அவங்களுடைய ரெண்டு சன்ஸும் உள்ளே வராங்க. நைஸு வந்துட்டு அந்த ஹாலில் வந்துட்டு உக்காந்துக்கிறாங்க நம்ம கண்டஸ்டன்ஸோட கண்டஸ்டன்ட் மாதிரி. இவங்க வந்து டாஸ்க் புக்கை படிக்கிறாங்க. படிக்கும்போது இப்படி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா அவங்களுடைய சன்ஸு செமையாக ஷாக்காக வராங்க. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஹஸ்பண்ட் பற்றி நம்ம Vichithra அவர்கள் முன்னாடியே வந்து அந்த ஒரு ஸ்டோரி சொல்லும்போது சொன்னாங்க. சரியான ஒரு பர்சன், மாபெரும் ஒரு பர்சன், நல்ல ஒரு மனம் படைத்த ஒரு பர்சன். ஏன்னா அந்த ஒரு பிரச்சனை வந்தவொடனே அந்த ஃபஸ்ட்டு தோள் கொடுத்த ஒரு பர்சன், அதுக்கப்புறம் அவரே வந்துட்டு தோள் கொடுத்ததும் இல்லாமல் கையும் கொடுத்தாப்புல. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபேமிலியாக இருக்கும் போல இருக்குது. சூப்பராக அவர் வந்தோடனே அவரை ஹக் பண்ணி அப்படி நெத்தியில் ஒரு முத்தம் கொடுக்கும்போது செம்ம மாசம் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லைன்றதை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி என்ட்ரி எதுவுமே இல்லாத மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.